يا رب العالمين، الله الله، صل على
ஹை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நம்ம சேனல்ல சஹர் இஃப்தார் வீடியோ தாங்க பார்க்க போறீங்க. சஹர் டைம்ல இன்னைக்கு வந்து நம்ம செஞ்ச சாப்பாடு பார்த்தீங்கன்னா, முருங்கக்காய் போட்டு சாம்பார் நைட்டே வச்சுட்டேன். மீனுமே பார்த்தீங்கன்னா நைட்டே வந்து பொரிச்சு வச்சுட்டேன். சஹர் நேரம் வந்து சூடு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூடவே வந்து சாப்பாடுமே வச்சாச்சு. எப்பயும் போல பார்த்தீங்கன்னா சஹர் டைம்ல சஹர் வேலையெல்லாம் முடிச்சாச்சு. சாப்பாடு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் டீயுமே குடிச்சிட்டு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே அப்படிங்கிறனால காலையிலேயே வந்து பாத்திரம்லாம் கழுவி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேயே வந்து பாத்திரம்லாம் கழுவுறதுக்காக வெளியே வந்து போட்டுட்டு இருந்தேன். எப்பயுமே பார்த்தீங்கன்னா அஜுவோட ஃப்ரெண்டெல்லாம் வந்துட்டே தான் இருக்காங்க. அஜு தான் எங்கே போனானே தெரியல. ஆனால் பக்கத்து தெருவில் நான் இங்கே பார்த்தேன் அங்கே பார்த்தேன் அப்படிங்கிறாங்க. ஆனால் நாங்கள் போய் தேடி பார்த்தா அங்கே இல்லை. எங்கே தான் புள்ள போச்சுன்னே தெரியல. இந்த பூனையெல்லாம் வந்தாவே இதுங்கள்ட்டெல்லாம் கேட்டுட்டு இருப்பேன், எங்கடா அவன் ஃப்ரெண்டு காணமே அவனை அப்படி சொல்லிட்டு. அவனோட நினப்பு வந்து பார்த்தீங்கன்னா எங்களால் மறக்கவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு எங்கள் கூட இருந்துட்டு போயிட்டான். பாத்திரம் எல்லாமே கழுவி முடிச்சுட்டு வெளியே எல்லாமே கூட்டி வாரிட்டு சரி ஃபஜ்ர் தொழுதுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொழுகிறக்காக நின்றுட்டு இருந்தேன். ஃபஜ்ர் தொழுது முடிச்சுட்டு இன்னைக்கு தஸ்பீ நபுலும் பார்த்தீங்கன்னா காலையிலேயே தொழுதுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிறுமா எல்லாமே போட்டு காலையிலேயே வந்து இப்போ தஸ்பீ நபுல் வந்து தொழுது முடிச்சாச்சு. திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா காலைல தூங்கிட்டேன். ஒரு 9 மணிக்கு தான் எந்திரிச்சிட்டு அதுக்கப்புறம் எப்பயும் போல வீடெல்லாம் கூட்டி வாரிட்டு வீடு எல்லாமே தொடச்சி விட்டுட்டு அப்புறம் ஜும்மா தொழுகிறதுக்கு இவங்களுக்கு டைம் ஆயிடுச்சு. இவங்களுமே கிளம்பிட்டாங்க. நானுமே ஒரு 11 மணிலேருந்து கொஞ்ச நேரம் ஓதிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் லஹூர் தொழுதுட்டு அதுக்கப்புறம் எப்பயும் போல கிச்சனுக்கு வந்து வந்தாச்சு. இன்னைக்கு வந்து மதியத்துலேருந்து யோசிச்சுட்டு இருந்தோம் இன்னைக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. வடை இதெல்லாமே எப்பயுமே சாப்பிட்டுட்டே இருக்கணும் திறந்தவொடனே பிள்ளைங்களுக்கு பிடிச்ச மாதிரி இன்னைக்கு வந்து சத்தான இந்த உருண்டை செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொக்கு தான் வந்து செய்யலாம்னு ரெடி பண்ணிட்டு இருந்தேன். 3 மணிக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணோம். 4:30 மணிக்கெல்லாம் முடிஞ்சிருச்சு. மாவுமே பார்த்தீங்கன்னா மீதி இருந்துச்சு அரிசி மாவு. அதுலேயுமே ரொட்டி போட்டு வச்சுட்டேன். நைட்டுக்கு சகருக்கு அதுவே சாப்பிட்டுக்கலாம் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ரொட்டிக்கு தொட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடக்கல சட்னி தான் அரைச்சிருந்தேன். எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு நான் வந்து அசை தொழுதுட்டு உட்காந்து ஓத ஆரம்பிச்சிட்டேன். நோம்பு திறக்கிறதுக்காக என் பொண்ணு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து வச்சிருவா. எங்கள் அக்கா வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா எனக்கு உளுந்த வடை அதுக்கப்புறம் மக்குனி இது எல்லாமே கொடுத்து அனுப்பிச்சிருந்தா. உளுந்த வடைக்கு தொட்டுக்க பார்த்தீங்கன்னா சட்னியுமே கொடுத்து அனுப்பிச்சிருந்தா. நான் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாயங்காலமே சொல்லிட்டா வடைலாம் இது போடாத நான் கொடுத்து அனுப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இவங்களுமே பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடியே வந்து சட்னியும் ஜூஸும் கொடுத்து அனுப்பிச்சிட்டேன் பள்ளியாசலுக்கு. நோம்பு திறந்த உடனே 2 உளுந்த வடைக்கு சாப்பிட்ட உடனே பார்த்தீங்கன்னா வயிறு ஃபுல்லாகிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த பாதாம் பால் குடிச்சோம், அவ்வளோதான். மீதி இருக்கிறது எல்லாமே அப்புறமா தான் சாப்பிடணும். தொக்கு இது எல்லாமே அப்புறமா சாப்பிடலாம் சொல்லிட்டு வச்சாச்சு. இன்றைக்கி நைட் டிஃபனுக்கு இதே வச்சுக்கிட்டேன். ரொட்டியுமே வந்து சஹாருக்குமே இதே வச்சாச்சு. இன்றைக்கி வந்து சாப்பாடு நேற்று செஞ்சு சாப்பாடு கொஞ்சோண்டு இருக்குது. நான் மட்டும் ரசம் பழைய ரசம் இருக்குது, அதை சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா நேற்று சஹார் இஃப்தார் இப்படி தாங்க போச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.